ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் அருகாமையில் இயற்கை துளிகள் சமூக சேவகன் அறக்கட்டளை சார்பாக ஆயிரம் மரக்கன்றுகள் வந்து அரசாங்க நிலத்தில், புறம்போக்கு நிலத்தில், ஏரி குளங்களில் மரக்கன்றுகள் நடுறாங்க. அதுக்காக நம்மளை வந்து அழைச்சிருந்தாங்க. நாம் வந்து ஒரு விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோங்க. நாமளும் ஒரு இயற்கை ஆர்வலர் தான். நம்ம போய் அந்த விழாவில் கலந்துக்கிட்டு நாமளும் மரக்கன்றுகள் நடலாம். ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இப்போ நம்ம அங்கே போகலாம். போகலாமா?
நம்ம வீட்டிலேருந்து சரியாக ஒரு ஏழு மணி வாக்கில் நம்ம கிளம்பணுங்க. ஏன்னா ஒரு எட்டு மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மரக்கன்றுகள் நடும் விழா வந்து துவங்கிடும். அதனால் நேரத்தில் கிளம்பிட்டேங்க. போகிற வழியில் ஒரு கிராமத்தில் ரெண்டு பனை மரம், ஒரு அத்தி மரம், ஒரு ஆலமரம் இருக்கக்கூடிய அந்த நீர் ஓடை வந்து பார்த்தேங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு இயற்கை காட்சி. அதேமாரி இந்த ஆயிரம் மரக்கன்றுகள் நடும் பணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கை துளிகள் சமூக சேவகன் அறக்கட்டளை சார்பாக தான் நடத்துகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பசுமை அறக்கட்டளை சங்ககிரி அவங்க வந்து இணைஞ்சிருந்தாங்க. அதே போல் நாமளும் விவி ஹெல்த் ஃபவுண்டேஷன் சார்பாகவும் நம்ம வந்து இதில் கலந்துக்கிட்டோங்க. அதை தாண்டி கொற்றகை சிலம்பம் அறக்கட்டளை சார்பில் மாணவ மாணவிகளும் பார்த்திங்கன்னா வந்து மரக்கன்றுகள் வந்து நட்டு உதவி செஞ்சாங்க. ஆயிரம் மரக்கன்றுகளில் ஆறுநூறு மரக்கன்றுகள் முதன்மையாக ஃபஸ்ட்டு கட்டமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெற்றிகரமாக நட்டு முடிச்சுங்க.
ஏய் டீ ஷர்ட் எங்க வண்டியில எடுத்துங்கடா, வண்டியில அங்க வச்சுக்கிறேன்.
மோகா.
கட் பண்ணி கட் பண்ணி
வெயில் வந்தால் பவுட்ரு எடுத்துக்கணும். ஆனால் சாரோட போட்டு பார்க்கலாம். வெயில் வந்தால்.
பின்னாடி. அங்க போய்
அங்கே போயிடலாமா?
வரதா தான் வைக்கணும்.